வணக்கம். இன்னைக்கு 27 நட்சத்திரத்துக்கான குணங்களை பற்றி இந்த பதிவில் வந்து நம்ம பார்ப்போம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு குணம் உண்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 27 நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு குணங்கள் இருக்குது. அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அசுவதி ஃபஸ்ட்டு நட்சத்திரம் வந்து அசுவதி. இது கேதுவனுடைய ஆதிக்கத்திற்குரிய நட்சத்திரம். இதில் பிறந்தவர்கள் செய்யும் காரியங்களை சிறப்பாக செய்து கொண்டு முடிப்பர். மனோதிடம் கொண்டவர்கள். உண்மைக்கு புறம்பாக பேச மாட்டாங்க. முன்கோபத்தால் உறவினர்களை பகைத்துக் கொள்ளும் சூழல் ஏற்படும். லட்சியத்தை நோக்கி பயணிப்பவர்கள் தான் இவங்க. அடுத்து பரணி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோன்னா இது சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் வருது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஆரம்பித்த காரியத்தை முடிப்பதில் அசகாய சூரர்கள். குடும்ப பாசம் உள்ளவர்கள். குடும்ப உறுப்பினர்களை அறிந்து அல்லது விவரம் அறிந்தவர்களை கலந்து ஆலோசித்த பின்னுக்கு தான் எந்த முடிவு எடுப்பாங்க. பொதுநலத்தில் ரொம்ப அக்கறை கொண்டவர்கள். கலைத்தொழிலில் ஈடுபாடு இருக்கும். கனிவாக பேசி காரியங்களை வந்து அவங்க சாதிச்சுக்குவாங்க. அடுத்து கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோன்னா மூணாவது நட்சத்திரம். இது சூரியனுடைய ஆதிக்கத்திற்குரிய நட்சத்திரம். பெருமைக்குரியவர்கள், பிறரால் மதிக்கப்படுவாங்க. கம்பீரமான தோற்றம் இருக்கும். அடுத்து கடமையை வந்து சிறப்பாக செய்வாங்க. வழக்குகளில் வாதாடி வெற்றி பெறும் தன்மை உங்களுக்கு இருக்கு. இனிய பேச்சாற்றலால் மற்றவர்களை வந்து வசமாக்கும் தன்மை கொண்டவர்கள். அடுத்து ரோகிணி நட்சத்திரம் வந்து சந்திரனுக்குரிய ஆதிக்கத்துக்குரிய நட்சத்திரம். இரக்க குணம் கொண்டவர்கள். சிரமமான மனது இவர்களுக்கு இருப்பது அரிது. வளர்ப்பிறையும் தேய்பிறையும் வருவது இவ்வளவு இன்பமும் துன்பமும் கலந்த வாழ்க்கை தான் இவங்களுக்கு இருக்கும். சாஸ்திரத்தில் வந்து நம்பிக்கை கொண்டவர்கள். அடிமை தொழிலை காட்டிலும் சுய தொழில் தான் செய்யணும்னு நினைப்பாங்க. அடுத்து மிருகஷீடம் வந்து பார்த்தீங்கன்னா இது செவ்வாயோட ஆதிக்கத்திற்குரிய நட்சத்திரம். இதில் பிறந்தவர்கள் கல்வி கேள்விகளில் வந்து சிறந்தவங்களாக இருப்பாங்க. இவங்க மனதில் உள்ளதை பிறர் அறிந்து கொள்ள இயலாது. சுய ரகசியங்களை காப்பாற்றுவார்கள். பேச்சில் வல்லமை பெறுவார்கள் என்பதால் பிறருக்கு பிடி கொடுக்க மாட்டாங்க. அடுத்து திருவாதிரை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இது ராகுட ஆதிக்கத்திற்குரிய நட்சத்திரம். இதில் பிறந்தவர்கள் சகல துறைகளையும் தெரிந்து வச்சிருப்பாங்க. சந்தர்ப்பங்களை சாதகமாக்கிக் கொள்வாங்க. பகை பாராட்டும் தன்மை இவர்களிடம் இருக்கும். மற்றவர்கள் மத்தியில் தான் யார் என்பதை நிரூபிக்க பாடுபடுவர். மற்றவர்களிடம் யோசனை கேட்டாலும் தான் எடுத்த முடிவை மேற்கொள்வாங்க. அடுத்து புனர்பூசம் வந்து பார்த்தீங்கன்னா இது குருவோட ஆதிக்கத்திற்குரிய நட்சத்திரம். அன்பாக பேசி பழகுவாங்க. ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிக நண்பர்கள் உண்டு. நட்பின் மூலம் காரியங்களை சாதித்துக் கொள்வதில் வல்லவர்கள். உண்மைக்கு முக்கியத்துவம் வந்து கொடுப்பாங்க. அடுத்து பூச நட்சத்திரம் வந்து இது சனியோட ஆதிக்கத்திற்குரிய நட்சத்திரம். தாய்ப்பாசம் மிக்கவர்கள். பெற்றோர்களின் ஆதரவால் பெரிய நிலை அடைவாங்க. செல்வந்தனாக திகழும் வாய்ப்பு உண்டு. மக்கள் செல்வாக்கு பெற்றவர்கள். பொதுநலத்தில் வந்து ஈடுபட்டு நியாயத்திற்காக பாடுபடும் தன்மை வந்து இவங்க கொண்டவங்க. அடுத்து ஆயில்யம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம். இது புதனோட ஆதிக்கத்திற்குரிய நட்சத்திரம். இதில் பிறந்தவர்கள் எதிரிகளையும் தன் வசமாக்கிக் கொள்ளும் சாமர்த்தியம் மிக்கவர்கள். மனதில் உள்ள குறைகளை மற்றவர்களிடம் சொல்ல மாட்டாங்க. தெய்வ சிந்தனை தான் இவங்களுக்கு இருக்கும். இவங்களை வந்து கூட்டாளிகளாக வைத்துக் கொள்பவர்கள் விரைவில் முன்னேற்றம் காண்பார்கள். அடுத்து மக நட்சத்திரம் வந்து இது கேதுவோட ஆதிக்கத்திற்குரிய நட்சத்திரம். மிகுந்த சாமர்த்தியசாலிகள். கோபம் வந்தால் எதிரிகளை 2ல் 1 ஆக்கிடுவாங்க. அதிக நண்பர்கள் இருந்தாலும் ஒரு சிலரிடம் மட்டுமே மனம் விட்டு பேசுவாங்க. எதை சொன்னாலும் விவாதம் செய்த பிறகு அவங்க ஏற்றுக்குவாங்க. அதிகமாக நம்ப மாட்டாங்க. அடுத்து பூர நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கத்துக்குரிய நட்சத்திரம். பழகுறதில் கண்ணியம் மிக்கவர்கள். பலவிதமான தொழில்களை செய்து வெற்றி காண்பார்கள். கலைகளில் ஆர்வமுடையவர்கள். அரசியல் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் முன்னேற்ற காரியங்களை சாதிப்பதில் வல்லவர்கள். அடுத்து உத்திர நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோன்னா இது சூரியனுடைய ஆதிக்கத்திற்குரிய நட்சத்திரம். இதில் பிறந்தவர்கள் வந்து தெய்வ பக்தி மிக்கவங்க. யதார்த்தவாதி, தேசப்பற்று மிக்கவர்களோட பழக்கம் அதிகம் இருக்கும். கல்விக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எல்லோருக்கும் விரும்பும் விதத்தில் நடந்து கொள்வர். பணம் சம்பாதிப்பதில் வந்து வல்லவர்கள். அடுத்து ஹஸ்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோன்னா இது வந்து சந்திரனோட ஆதிக்கத்திற்குரிய நட்சத்திரம். மற்றவர்கள் போற்றும்படியான வாழ்க்கை நடத்துபவர்கள், வீரத்தீர செயல்களில் விருப்பம் கொண்டவர்கள், சிறு வயது முதலே தொழில் செய்து சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள், குரு பக்தியும் விசுவாசமும் இவர்களோடு இணைந்தே இருக்கும். அடுத்து சித்திர நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோன்னா இது செவ்வாயோட ஆதிக்கத்திற்குரிய நட்சத்திரம். சரீர பலமும் திடமான பேச்சாற்றலும் கொண்டவர்கள், பிறருக்காக பரிந்து பேசி உரையாடி காரியங்களை சாதிப்பீர்கள். சிக்கனமாக வாழ்க்கை நடத்துவதில் வல்லவர்கள், கௌரவத்தை காப்பாற்ற துடிப்பவர்கள். அடுத்து சாதி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோன்னா ராகுவோட ஆதிக்கத்திற்குரிய நட்சத்திரம். ஜனவசியம் அதிகம் பெற்றவர்கள், எதையும் ரசித்தும் பார்ப்பாங்க, ருசித்தும் பார்ப்பாங்க. மற்றவர்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக விளங்குவீர்கள். 64 கலைகளில் அதிகமான கலைகளை அறிந்து வைத்திருக்கக்கூடிய நபர் யாருன்னா அப்படின்னா சுவாதி நட்சத்திரம் தான். தன் விருப்பப்படியே எதையும் வந்து செய்வாங்க. அடுத்து விசாக நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா குருவோட ஆதிக்கத்திற்குரிய நட்சத்திரம். உறவினர்களையும் நண்பர்களையும் அதிகம் நேசிக்கக்கூடியவர்கள், வேத சாஸ்திரங்களை கற்று வைத்திருப்பவர்கள், பழைய சடங்கு சம்பிரதாயங்களை அதிக நம்பிக்கை கொண்டவர்கள், பக்திமான், கூர்மையான புத்தியுடையவர்கள், மற்றவர்களிடமிருந்து தன்னை வித்தியாசமாக காட்டிக்கொள்ள பிரியப்படுவாங்க. அடுத்து அனுஷ நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோன்னா இது சனியோட ஆதிக்கத்திற்குரிய நட்சத்திரம். தோஷமில்லாத நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம் என்று சொல்வது வழக்கம். எல்லோரிடமும் வந்து சகஜமாக பழகும் தன்மை கொண்டவர்கள், நல்ல குணமோ நல்ல மனமோ ஒரு காரியத்தை செய்துவிட்டு பிறகு இப்படி செய்திருக்கலாமே என்று சிந்திப்பவர்களும் இவங்க தான். அடுத்து கேட்டு நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோன்னா இது புதனோட ஆதிக்கத்திற்குரிய நட்சத்திரம். கடவுள் வழிபாட்டில் ஆர்வம் காட்டுவாங்க. தன்னிச்சையாக செயல்படும் போது தந்திரமான குணத்தை கையாள்பவர்கள், கள்ளம் கபடம் இல்லாத மனதை பெற்றவர்கள், யாரையும் எளிதில் நம்ப மாட்டாங்க. அடுத்து மூல நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா கேதுவோட ஆதிக்கத்துக்குரிய நட்சத்திரம். உயர்ந்த சிந்தனை, கூர்மையான அறிவு படைத்தவங்க, விருந்தினர்களை உபசரிப்பதில் வல்லவர்கள், முன்கோபத்தை குறைத்து கொண்டு செயல்பட்டால் முன்னேற்றத்தை விரைவில் காண இயலும். அடுத்து பூராட நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்திற்குரிய நட்சத்திரம். இதில் பிறந்தவர்களுக்கு பிடிவாத குணமும் உண்டு, பெருந்தன்மையான குணமும் உண்டு. தாய் பாசம் மிக்கவர்கள், பொதுநலத்தில் அதிக அக்கறை காட்டி புகழ் பெறுவாங்க. தொழில் நுணுக்கங்களை கற்று வைத்திருப்பாங்க. தர்ம சிந்தனை அதிகம் உள்ளவர்கள். அடுத்து உத்திராடம் வந்து பார்த்தீங்கன்னா இது சூரியனோட ஆதிக்கத்துக்குரிய நட்சத்திரம். இனிமையாக பேசுபவர்கள், எல்லோரிடமும் பிரியமாக நடந்து கொள்வர். பிறர் பொருள் மேல் விருப்பம் கொள்ள மாட்டாங்க. செய்நன்றை மறக்காத குணம் இவங்களுக்கு உண்டு. மூத்த சகோதரர்களிடம் பாசம் காட்டுவாங்க. அடுத்து திருவோண நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோன்னா இது சந்திரனுடைய ஆதிக்கத்துக்குரிய நட்சத்திரம். கல்வி கேள்விகளில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பாங்க. முன்பின் தெரியாதவர்கள் கூட மனமிட்டு பேசுவர். தான தர்மங்கள் செய்வதில் பிரியம் கொண்டவர்கள். முயற்சிகளில் சளைக்காமல் முன்னேற்றம் காண்பதில் கவனமாக இருப்பாங்க. அடுத்து அவிட்ட நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோன்னா செவ்வாயோட ஆதிக்கத்துக்குரிய நட்சத்திரம். எதிரிகளை கண்டு அஞ்சாதவர்கள், தான் சொல்லிய கருத்தை மற்றவர்கள் ஏற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அற்புத குணத்தை கொண்டவர்கள், சொத்து சேர்ப்பதில் வல்லவர்களாக இருப்பாங்க. அடுத்து சதய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோன்னா இது ராகுவோட ஆதிக்கத்துக்குரிய நட்சத்திரம். ஆன்ம பலமும் தேக பலமும் மிக்கவர்கள், பகைகளை வெற்றி கொள்ளும் ஆற்றல் இவர்களுக்கு உண்டு. தலைமை பதவிகள் இவர்களை தேடி வரும், தானாகவே தேடி வரும். திருப்பணிகள் செய்வதிலும் விருப்பம் கொண்டவர்கள், திக்கட்டும் புகழ் பரப்பும் விதம் ஏதேனும் சாதனைகளை வந்து செய்வாங்க. அடுத்து பூராடி நட்சத்திரம் அப்படின்னு பூராடத்தி அப்படின்னு பார்த்தோன்னா இது குருவோட ஆதிக்கத்துக்குரிய நட்சத்திரம். நியாயம், நேர்மை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்ல கொள்கை உடையவர்கள். பொருட்கள் தேடுவதில் சாதுரியமாக செயல்படுவாங்க. நண்பர்களை பூரணமாக நம்பி செயல்பட மாட்டாங்க. உறவினர்கள் பகை எப்போதும் இவர்களுக்கு வந்து இருக்கும்.
கடவுள் வழிபாட்டில் கவனம் செலுத்தி காரியங்களை தொடங்கும் குணமும் இவங்களுக்கு இருக்கும். அடுத்து உத்திராடத்தை பார்த்தோன்னா இது சனியோட ஆதிக்கத்துக்குரிய நட்சத்திரம். இதில் பிறந்தவர்களுக்கு பிறருக்கு உதவி செய்யும் குணம் பெற்றவர்கள். பிறருக்கு கொடுத்த வாக்கு எப்படியும் காப்பாற்றி விடுவீர்கள். உறவினர்களை ஆதரிக்கும் குணமும் உண்டு. சந்தர்ப்பத்துக்கு தகுந்தாற்போல் வந்து தன்னை மாற்றிக்கொள்வார்கள். தர்ம காரியங்கள் செய்வதில் நாட்டம் கொள்வர். அடுத்து கடைசியான ரேவதி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோன்னா இது புதனுடைய ஆதிக்கத்திற்குரிய நட்சத்திரம். பிறரிடம் ஆலோசனை கேட்டு நடக்க விரும்புவர். பேச்சாற்றல் மிக்கவர்கள். பிறரை அணுகுமுறையில் திறமைசாலிகளாக விளங்குவர். உள்ளதை கொண்டு திருப்தி அடைய வேண்டும் என்று எடுத்துரைப்பர். 27 நட்சத்திரத்துக்கான பலன் இதாங்க. நன்றி, வணக்கம்.